சொந்த பந்தங்களுக்காக தன்னுடைய உழைப்பையும் பொருளாதாரத்தையும் கொண்டு வந்து சேர்த்துறான். அதுக்கப்புறமா இவனுடைய உடல் நோய்களை சரி பண்ணுறதுக்கு அந்த பொருளாதாரத்தை வந்து செலவு பண்ணுறான். கடைசியில் வந்து உடம்பு சரியில்லை, ஒன்றுமே முடியல, கடைசியில் வேறு வழியே இல்லைன்ற படைச்சி தன்னுடைய கர்ம வினைகளை முடித்து இறைவனுடைய பாதத்தை அடையணுங்கிறது தான் வந்து அந்த ஆன்மாவுடைய வேலை. கல்யாணம் ஆகலைன்னா என்ன பாட்டு பாடணும், கல்யாணம் ஆகி குடும்பத்தில் சண்டைனா என்ன பாட்டு பாடணும், தொழில் வளர்ச்சிக்கு என்ன பாட்டு பாடணும், கடன் தீர்க்கணும்னா என்ன பாட்டு பாடணும், கடன் வரக்கூடாதுன்னா என்ன பாட்டு பாடணும், பணம் நிறையா வரணும்னா என்ன பாட்டு பாடணும், இப்படி எல்லா விஷயத்தையும் அழகாக சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஒரு விஷயத்தில் நம்ம சரி பண்ணுவோம். குடும்ப வாழ்க்கையில் நம்ம வந்து மிகப்பெரிய வெற்றியாளராக இருக்கிறோம் அப்படின்னா தொழில் வாழ்க்கையில் முடங்கி போயிடும். தொழிலில் மிகப்பெரிய வெற்றியாளராக இருக்குன்னா உறவுகள்கிட்ட பகையாகுது. உறவுகள்கிட்ட நம்ம ஒரு நல்ல நட்புறவை பாதுகாப்பு பண்ணிட்டு வரோம் அப்படின்னா நண்பர்கள்ட்ட பகையாகுது. நண்பர்கள்ட்டையும் நம்ம நல்ல உறவு முறைகளை போயிட்டு வரோம் அப்படின்னா நம்ம கூட தொழில் புரியறவங்ககிட்ட பிரச்சனையாகுது. அப்போ ஏதாவது ஒரு பிரச்சனையை சுமந்து கொண்டே தான் நம்ம போயிட்டுருக்கோம். நிறைவான வாழ்க்கை யாரும் வாழவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இறைவன் வந்து என்ன செய்வார் அப்படின்னா, மனிதன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கஷ்டங்களையும் அனுபவிச்சு அனுபவிச்சு மனித பிறவியில் இத்தனை துன்பங்கள் இருக்குதாங்கிறத உணர்ந்து, இறைவா உன்னை தவிர வேறு எதுவுமே எனக்கு சந்தோஷத்தை தரலைங்கிற ஒரு நிலையை அவன் உணரணும். அந்த ஆன்மாவுடைய வேலை என்ன அப்படின்னா, இந்த ஆன்மா இறைவன் வந்து படைக்கப்பட்ட அந்த ஆன்மாவுடைய வேலை என்னன்னா, படைச்சி தன்னுடைய கர்ம வினைகளை முடித்து இறைவனுடைய பாதத்தை அடையணுங்கிறது தான் வந்து அந்த ஆன்மாவுடைய வேலை. அதுக்காக கர்ம தொழில்களை இறைவன் கொடுக்குறாரு. நீ வந்து இந்தந்த காலகட்டங்களில் இந்தந்த மாதிரி இருந்து இப்படி இப்படிலாம் கஷ்டப்பட்டு இப்படி இப்படிலாம் வந்து என்னை சேரணும்பா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அமுச்சு விட்டுறாரு. நம்ம என்ன பண்ணுறோம், வந்த இறங்கின வேகத்தில் இப்படி நிலம் வாங்கி, இப்படி சொத்து வாங்கி, இப்படி வீடு கட்டி, இப்படி கார் வாங்கி, இப்படி கல்யாணம் பண்ணி, இப்படி குழந்தை பற்றி, இப்படி பிஸ்னஸ் பண்ணி, இப்படி டெவலப் ஆகணுங்கிற சிந்தனைக்குள்ளார தான் போகிறோமே தவிர இறைவனை அடையணுங்கிற எண்ணத்துக்குள்ளார நம்ம போகிறதே கிடையாது. இப்போ பாருங்கள், எல்லாருமே கஷ்டப்பட்டு படித்து வந்து அலைஞ்சு திரிஞ்சு படிப்பு செலவு முடியறதுக்கு ஒரு 10 லட்சம் செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த 10 லட்சம் கடனை கட்டுறதுக்காக இவன் வேலைக்கு போகிறான். வேலைக்கு போனதுக்கப்புறமா இவன் உடம்புல இருக்கக்கூடிய உடல் சத்துக்கள்லாம் குறையுது, திருமண பந்தம் வருது, குழந்தைகள்லாம் பெறாங்க. இதெல்லாம் என்ன பண்ண கடைசியில் ஒரு பெரிய சொந்த பந்தங்களுக்காக தன்னுடைய உழைப்பையும் பொருளாதாரத்தையும் கொண்டு வந்து சேர்த்துறான். அதுக்கப்புறமா இவனுடைய உடல் நோய்களை சரி பண்ணுறதுக்கு அந்த பொருளாதாரத்தை வந்து செலவு பண்ணுறான். கடைசியில் வந்து உடம்பு சரியில்லை, ஒன்றுமே முடியல, கடைசியில் வேறு வழியே இல்லைன்ற போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துறான். கடைசியில் வந்து இறைவனை வந்து இறைவா என்னை எப்படியாவது காப்பாற்றுன்னு போய் அங்கே போய் நிற்கிறான். ஸோ அந்த மாதிரி இருக்கவே கூடாதுன்ற நான் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு காலத்தையுமே நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுங்கள். தினந்தோறும் காலை தூங்கி எழுந்ததும் காலையில் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளார ஒரு 10 நிமிஷம் இறைவனுக்காக ஒதுக்கணும். அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருக்கிறேன், ஜப்பானில், லண்டன், எங்கே இருந்தாலும் சரி, ஒரு 10 நிமிஷம் கடவுளை நான் உனக்காக தான் வந்து இந்த என்னுடைய நேரத்தை ஒதுக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக 50 நிமிஷம் உனக்காக ஒதுக்குறேன். காலையில் 10 நிமிஷம், மத்தியானம் 10 நிமிஷம், நைட்டு ஒரு 30 நிமிஷம் எடுத்துக்கிறியா, உனக்காகவே நான் ஒதுக்குறேன். தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உன்னை பிரார்த்தனை பண்ணிட்டு, உன்னை பற்றி பெருமையெல்லாம் நினச்சி பார்த்துட்டு, உன்னை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிட்டு, இல்லை உன்னை பற்றி தினந்தோறும் கும்பிட்டுட்டு, ஏதோ ஒரு விதத்தில் என்னுடைய வாழ்க்கையில் தினந்தோறும் ஒரு 50 நிமிடங்கள் உனக்காக நான் ஒதுக்குறேன்பா அப்படின்னு ஒதுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்க. அப்படி நீங்கள் ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா தினந்தோறும் இறைவன் உங்களை பார்க்குறாங்கிற சிந்தனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தவறான பாதையில் போக மாட்டீங்க. அப்படியே வந்து தவறான பாதையில் யாராவது உங்களை ஆட்கொண்டு போனாலும் இறைவன் தடுத்து பிரித்து வெளியில் அனுப்பிச்சிருவார். அப்போ இறைவன் வந்து உங்களை கரெக்டாக வழி நடத்தணும் அப்படின்னா நீங்கள் இறைவன் பாதையில் போகணும், இறைவனை நோக்கி போகணும், இறைவனுக்காக போய் நிற்கணும். இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பண்ணணும். இப்போ பாருங்கள், கரு முதல் திருவரைன்னு ஒரு புத்தகம் இருக்குது. அற்புதமான ஒரு புத்தகம் அது. சிவபெருமானை பற்றி இவங்க நம்ம இப்போ நால்வர் பெருமக்கள் சொல்லாத விஷயங்களே கிடையாது அது. அந்த கரு முதல் திருவரைங்கிற புத்தகத்தை மட்டும் வாங்கி படித்து பாருங்கள். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் 4 முதல் 10 வரிகளுக்குள்ளார பாடல்களை கொடுத்துருக்குறாங்க. 4 to 10 வரி தான் இருக்கும். அந்த பாடல்களை மட்டும் படித்து மனப்பாடம் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் அதிலே தீர்வு கிடைச்சிருது, வேறு எதுவுமே தேவையில்லை. கரு முதல் திருவரை ஒரு புத்தகம் வாங்குறீங்க, ஒரு 500 ரூபாக்குள்ளே வருது, ஒரு 300-400 ரூபாக்குள்ளே வருது அப்படின்னா அதை வாங்கிட்டு பாருங்கள். ஒவ்வொரு பிரச்சனை, குழந்தை இல்லைன்னா என்ன பாட்டு பாடணும், ஒரு கல்யாணம் ஆகலைன்னா என்ன பாட்டு பாடணும், கல்யாணம் ஆகி குடும்பத்தில் சண்டைனா என்ன பாட்டு பாடணும், தொழில் வளர்ச்சிக்கு என்ன பாட்டு பாடணும், கடன் தீர்க்கணும்னா என்ன பாட்டு பாடணும், கடன் வரக்கூடாதுன்னா என்ன பாட்டு பாடணும், பணம் நிறையா வரணும்னா என்ன பாட்டு பாடணும், இப்படி எல்லா விஷயத்தையும் அழகாக சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த ஒரு புத்தகம் போதும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான மாற்றத்தையும் தரும். அப்போ என்ன பண்ணணும், அந்த ஒரு புத்தகத்தை வாங்கி, அதுதான் பொக்கிஷம், அதை வாங்கி சைலண்ட்டாக உட்காந்து படிங்க. அதில் இருக்கக்கூடிய பாடல்களை மனப்பாடம் பண்ணுங்கள். ஒவ்வொரு விஷயங்களும் நடக்க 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 தினம் ஒவ்வொரு பிரச்சனையும் சரியாகிறவள அந்த பாடல்களை பாடிட்டே வாங்க பாருங்கள். 100% இல்லை, 1000% அந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகுது. இது வந்து நம்ம சாதாரணமான ஒரு புத்தகம் கிடையவே கிடையாது. இது சிவபெருமானே மனித வாழ்வியலுக்காக அருள் ஒரு அற்புதமான புத்தகம் அது. அந்த புத்தகத்தை யாருக்கிட்டலாம் இருக்குதோ அவன்லாமே மிகப்பெரிய ஒரு செல்வந்தன் தான், மிகப்பெரிய பாக்கியவான் தான். அவ்வளோ அற்புதமான புத்தகம் அது. அதனால் தவறாமல் அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. மிக அற்புதமான ரகசியங்கள் அடங்கிய ஒரு புத்தகம். அதை நீங்கள் ரெகுலராக படிக்க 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 மனம் செம்மையாகும். வேறு எதுவும் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவையான அனைத்தும் உங்களை தேடி வரும். நீங்கள் செய்ய வேண்டியது அந்த புத்தகத்தை தேடி செல்வது மட்டும்தான். அதை வாங்கி படிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றங்களும் உருவாகும். நன்றி.